அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும் என ஆன்மீக சிவ சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமைக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அல்லது ஒரு அஞ்சு வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. மற்ற நேரங்களை கூப்பிட்டீங்கன்னா போன் எடுக்க மாட்டேன், திட்ட வேண்டாம், கோச்சிக்க வேண்டாம். மகா சிவராத்திரி விழா நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Anandha oli foundation சார்பாக பிரம்மாண்டமான யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேரடியாக கலந்துக்க முடிஞ்சவங்க நேரடியாக கலந்துக்கலாம். நேரடியாக கலந்துக்க முடியாதவங்களுக்கு பிரசாத பெட்டகம் தரதா முடிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய ஆடியோ இந்த ஆடியோ லிங்க்ல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மேலும் எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு ஜோதிட நூல், தினமொரு மந்திரம் அப்படிங்கிற நூல், இந்த இரண்டு நூல்களும் எங்களுடைய ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதற்காக நிதி திரட்டுவதற்காக வெளியிட்டிருக்கோம். இந்த நூல்களை வாங்குவதன் மூலம் உங்களது பெரும்பாலான பங்களிப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்பதை முழுமையாக நம்புகின்றோம். முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமை தை மாதம் பதினேழாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆங்காரியே போற்றி, ஓம் ஆங்காரியே போற்றி, ஓம் ஆங்காரியே போற்றி அப்படின்னு அம்பால மனதால தியானம் பண்ணிட்டு, ஆங்காரிய மனதால தியானம் பண்ணிட்டு நூத்தி நாற்பத்தி நான்கு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மனம் பயம் நீங்குவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி புரியும். பாலை படையலாக வைத்துக் கொள்ளுங்க, எந்த பால்னாலும் பரவாயில்ல. முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமை எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு அன்றாட பணி தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் இந்த ஆடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெறுமனே சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் விட்டுறாதீங்க, கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அது போக லைக் அண்ட் ஷேர் பண்ணணும். அப்பதான் அடுத்தடுத்த ஆடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.